Hello friends, Rohit Sharma பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கூல் கேப்டன் தான். பட் இருந்தாலும் வந்து ரீசெண்ட் டைமாகவே வந்து ப்ரெஷர்னால பார்த்தீங்கன்னா யங்ஸ்டர்ஸ் வந்து திட்டுறது, ஒரு சக வீரரை வந்து இவர் கடுப்பாயிட்டார் அப்படின்னா பயங்கரமாக கத்துறது, இந்த மாதிரி விஷயங்கள் சம்பவங்கள் நம்ம அதிகமாக வந்து பார்த்துட்ருக்கோம். அந்த மாதிரி தான் ஆப்கானிஸ்தான் அணிக்கு எதிரான முதல் டி டுவெண்ட்டி கேமில் ரன் அவுட் வந்து ஆயிருப்பார் rohit sharma. அதற்கு காரணம் வந்து GILL. அப்போ GILL-ஐ கிரவுண்ட்லேயே வந்து பயங்கரமாக வந்து கத்திக்கிட்டே வந்து போயிருப்பார். GILL வந்து கேப்டனாக அவரை போயிட்டாருன்னு எதுவுமே பேச முடியாமல் அவர் பாட்டுக்கு வந்து பரிதாபமாக வந்து நின்றுப்பார். இப்போ இது வந்து பெரிய அளவில் வந்து சர்ச்சையாக ஆயிருக்கு. இப்போ வந்து virat kohli பார்த்தீங்க அப்படின்னா இந்த சம்பவம் சம்மந்தமாக வந்து பேசியிருக்காரு. ROHIT வந்து அவருடைய கோவத்தை வந்து குறைச்சிக்கணும். ஜென்ரலாக வந்து என்ன வந்து ரொம்ப கோவப்படுறேன், அக்ரெசிவாக இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. பட் அக்ரெஷன் அப்படிங்கிறப்ப நான் வந்து ஆப்போனன்ட் வீரர்கள் மேலே தான் வந்து காட்டுவேன். நம்ம டீம் பிளேயர்ஸ் மேலே வந்து அந்தளவுக்கு வந்து கோவத்தை வந்து நான் வந்து காட்ட மாட்டேன். இருந்தாலும் அதே மீறி இந்த மாதிரி ரன் அவுட்டு இந்த மாதிரிலாம் நடக்கும்பொழுது பயங்கரமாக டென்ஷன் ஆகும் தான். பட் வந்து அதற்காக வந்து ஒரு அந்த அளவுக்கு வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் இல்லாத ஒரு போட்டி தான் இதில். இதில் போயிட்டு இந்த அளவுக்கு வந்து கோவப்படணுங்கிற அவசியம் வந்து இல்லை. அதுவும் வந்து இந்த மாதிரி ரன் அவுட்ஸ்லாம் ஆகிறது நானே நானும் ரோஹிட்டுமே கூட வந்து பலமுறை இந்த மாதிரி நாங்கள் ரெண்டு பேரும் ஆடுறப்ப வந்து இந்த மாதிரி ரன் அவுட்ஸ்லாம் வந்து நடந்திருக்கு. அதனால் இதெல்லாம் வந்து ஒரு பார்ட் ஆஃப் the game தான். பட் இருந்தாலும் ROHIT வந்து கொஞ்சம் கொஞ்சம் கோவத்தை குறைச்சிக்கிட்டாருன்னா நல்லது. ஜென்ரலாகவே வந்து யங்ஸ்டர்ஸ் வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு கேப்டன், ஒரு பிளேயர் ROHIT வந்து இந்த மாதிரி பண்ணும்போது கண்டிப்பாக அது வந்து இளம் வீரருக்கு வந்து பெரிய ஒரு ஒரு சங்கடமான ஒரு சூழலை தான் வந்து ஏற்படுத்தும். கொஞ்சம் கோவத்தை குறைச்சிக்கோங்க ROHIT அப்படிங்கிற மாதிரி KOHLI வந்து பேசியிருக்காரு. நன்றி.